எனக்கு தெரிஞ்சு இந்த விருதுகள் வாங்காத உச்ச நட்சத்திரங்கள் ரெண்டு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று எம்ஜிஆர் அவர்கள், இன்னொன்று vijay சார் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கும் கொடுக்கவே இல்லையா? பத்மபூஷன் பத்மஸ்ரீன்னு எதுவுமே கொடுக்கல. எங்க எம்ஜிஆர் எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு. அப்ப அதுல வந்து அரசியல் இருக்குன்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா நம்ம அரசியல் இருக்கிறதுனால சொல்றோம். ஏன்னா அன்னைக்கு அவருக்கு வந்து பாரத் எம்ஜிஆர்னு ஒரே ஒரு பட்டம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தாங்க, ரிக்ஷாக்காரன் படத்துக்கு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு வந்து பத்மபூஷன் பத்மஸ்ரீ எதுவுமே கொடுக்கலையே. ஸோ அப்போ அதுல ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, பாலிடிக்ஸ் இருக்கு. பட் அதெல்லாம் வந்து அந்த அவார்டெல்லாம் விட எம்ஜிஆர் அவர்களை மக்கள் வந்து கொண்டாடினாங்க, இன்னும் மனசுல நிக்கிறாங்க.
இன்னும் மனசுல நிக்கிறாங்க.
அவர் மறைஞ்சு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 24 1987 மறைஞ்சார். இன்னைய வரைக்கும் எம்ஜிஆர் வந்து எல்லாருடைய மனசுலயும் இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் கேப்டனும் எல்லாருடைய மனசுலயும் கேப்டன் இருக்கிறார். இன்னைக்கு அவ்வளவு பேர் வர்றாங்க பாக்குறாங்க அப்படின்னா நிச்சயமா அது அதே மாதிரி தான் வந்து vijay சாருக்கு கொடுக்குறாங்க, கொடுக்கல. பட் vijay சார் எல்லாருடைய மக்கள் மனசுலயும் நிக்கிறார்ல. அதனால வந்து அந்த அந்த அவார்டுங்கிறது ஒரு அடிஷனல் குவாலிஃபிகேஷன் தான், அவ்வளவுதான். பட் மக்கள் மனசுல வந்து அஜித் சாரும் நிக்கிறாரு, vijay சாரும் நிக்கிறாரு.